இந்த கடலுக்கு பக்கத்துலேயும் ஒரு நல்ல தண்ணி கிணறு. வலைப்பாடு கிராமம் உள்ளே போகணும்.
எல்லாருமே இங்கே 100க்கு 100 விதமானாக்கள் ஃபுல்லாக கடத்தொழில் தான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரிக்கு அருகில் இருக்கிற வலைப்பாடு எனும் கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கிராம மக்களின் வாழ்க்கை முறைகளையும் நாங்கள் இதனோடு சேர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் பூநகரியில். இடியப்பம் சாப்பிட போகிறோம். சிரிக்கிறீங்க. ஓகே பாருங்கோ, வலைப்பாடு கிராமம் உள்ளே போகணும். நான் நினைக்கிறேன் இந்த இதுக்குள்ளால தான் போக வேண்டி வர போகுது. பாருங்க, இந்த பாதையால தான் திரும்பி போக போகிறோம். வலைப்பாடு வேராவில் என்ற இடத்துல இருக்கு. வேராவில் வலைப்பாடு. என்ன ரோடு? இந்த ரோட்டாலே போக போகிறோம். பாருங்க, காட்டுக்கோழி இவ்வளோ வடிவம் இருக்குன்னு. காட்டுக்கோழி பாருங்க, எப்படி அழகா காட்டுக்கோழி. மயில் மாதிரி. இங்கே பாருங்க இடங்களை, ரோட்டெல்லாம் இல்லையேண்ணே இந்தியாவில். ஆனால் முந்தி வந்து ரோட்டு போடப்பட்டிருக்குது. இந்த அடையாளங்கள் கிடக்கு, இதெல்லாம் மணலாங்க கிடக்கு. என்னென்ன போக போகிறோமோ தெரியல. அது ஆமா என்ன கத்துற என்ன அதுக்கு ஆந்தையே. ஐயோ காணையில் எங்க ஆந்த பெரிய ஆந்து என்ன அவ்வளவு ரோட்டு எப்படி இருக்கு கஜிவேன். என்னென்னா நாங்கள் ஆந்தை ஒன்று இருந்தது, வேற பறவைகள் நிறைய சத்தம் போட்டதா அது கேட்க திடீர்னு ஒன்று பறந்து ஆந்தை. இப்போ நாங்கள் பார்த்துட்டோம், அங்கே போய் பார்ப்போமே. பறந்து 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 தான், பறந்து தானோ ஆந்தை தான். பைக்கை அங்கே விட்டுட்டு நடந்து வந்து நாங்கள் ஏன்னா இதுக்குள்ள ஒரு 6-7 வகை பறவைகளை பார்த்துட்டோம். சிலதை வந்து வீடியோ எடுக்க முடியலை. இங்கே பாருங்க, சின்ன வகை பூ நாவல் கலரில் கிடக்குது. திருப்பி பறந்துடுது பாருங்க, நடந்து நடந்து போகிறோம். ஏன்னா சீரியா வழி கிடையாது. இப்படி தான் ஒரு யானை காட்டுக்குள்ளால போன ஞாபகம் இருக்குது. ஆனால் அங்கே ரோட்டு குரலாக பரவாயில்ல. இங்கே பாருங்க ரோட்டு பறந்து ரோட்டை முந்தி இருந்திருக்கு. இங்கே கல்லுகள் தெரியுது, முதல் ரோட்டு இருந்திருக்குது. அஜியன் ஓடி வார.
இந்த ரோட்டு போற பாதையை பாருங்க, ஒரு குட்டி குட்டி பாதையா வந்துட்டுது. என்னன்னா எங்களுக்கு டவுட் ஒன்று இருக்கு, இதுதான் பாதை உண்டு. என்னண்டா இப்படி பாதைகளால தான் இந்த கிராமம் இருக்குதா? ரோட்டும் இப்படி கிடக்கு, இல்லைன்னா வேற பாதை இருக்குமே. நாங்க இதாலேயே 32 ரோட்டால வந்து அப்படியே வாரோம். நாங்க வந்தோடனே சந்தோஷப்பட்டது ஒரு டவரை பார்த்துட்டோம். ஆனா கவரேஜ் காணையில. நான் நினைக்கிறேன் இதுல இங்க பாருங்க, இதுல ஒரு விநாயகர் சிலை ஒன்று இருக்குது. அதே மாதிரி இப்படியே திரும்பினோம்னா இந்தியால வந்து வாழை தோட்டம் இருக்குது. யார் இருந்தா ஆமி பாயிண்ட் அளவு தெரியாது இருக்குதான். இதுல யார் இருக்கிறானே தெரியல. ஒரு உண்மையான ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். இங்க இந்த குருவியல் சத்தங்கள் எல்லாம் அப்படி கேட்டுக்கொண்டிருக்கு. பயமா வேற கிடக்கு. யானைகள் வந்து எங்க ஓடுறாண்டு, ஏன்னா மணல் ரோட், மோட்டர் சைக்கிள் ஓடைக்க மோட்டார் சைக்கிள் வந்து பிறல்ற மாதிரி கிடக்கு. இவ்வளவு தூரம் வந்துட்டோம், ஒரு 5 கிலோமீட்டர். இன்னும் ஒரு என்ன சத்தம் கேக்குது? என்ன பறவைகள் அது இப்படி சத்தம் கேக்குது?
என்ன கரடியெல்லாம் நான் இருக்கேன்.
கரடி இருந்தா ஏறுறதுக்கு வேற குடங்களை. ஜானைகள் வந்தா என்ன செய்யுது இந்த காட்டுக்கு? இந்த அதுல ஏறலாம். ஜானை வந்தா நாங்கள் இதுல ஏறுவோம். என்ன கொஞ்சம் ஓகேயா இருக்கிற மாதிரி கிடக்கு. இதுல ஏறு, இப்படி ஏறி இதுல இதுக்கு மேல இருந்தோம்டா யானை வந்தா தப்பிச்சிடலாம். ஆனா என்னன்னு இதுகளுக்கு தண்ணி விட்டுருப்பினோம், அது டவுட்டா இருக்கு. ஏன்னா இவ்வளவு தோட்டம் யாரோ செய்யணும்.
அதுல என்ன கூட்டம் இருக்கு?
ஓ, அதுலேயும் ஒரு தோட்டம் இருக்கு. இந்தா என்னன்னு தெரியல, யாரும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கோ. வலைப்பாடு கிராமம், கிராமத்துக்கு முன்னுக்க காட்டு சேவல் கண்டுபிடிச்சிட்டோம்.
ரெண்டு நிக்குது.
ரெண்டு நிற்கிது சேவல் ரெண்டு சூமில் நிற்கிதா கணக்கு 15x சூமில். அப்பாடா, கொஞ்சம் தூரம் வந்தோடனே தண்ணியை காட்டுறோம். இங்கே ரோட்டெல்லாம் மணலாக கிடக்கு, சரியான ஓட முடியாமல் கிடக்கு. ஏன்டா வந்தோமண்டு கிடக்கு இந்த கிராமத்துக்கு. கொஞ்சம் நிம்மதி ஆடை பார்க்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. அப்போ ஆடுகள் வளர்க்கணும் போல கிடக்கு இங்கே. இந்த எல்லா கல்லுகள் போட்டு கிடக்கு. முதல் முதல்ல ஒரு வீடு காண்றோம், ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி வரைக்கும். வர்ற வழியில ஒரு சேர்ச் ஒன்று காண்றோம் பாருங்க. இதுல வந்தோடனே ஒரு சிலுவை ஒன்று மரத்துல இருக்கு. இப்போ எங்கால போகணும்னு தெரியல. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இது உண்மையா பாதை இல்லையாம், இது ஒரு பாதை தானா, வேற பாதையில தான் வரணும். ஆனா நாங்க வர்றதுக்கு தான் கிட்டவா இருந்தது. இப்ப இங்கால போனா வேற வீலன்ற ஒரு கிராமம் இருக்கு. அதை சந்திச்சுட்டு தான் பெரிய ஒரு ஆலமரங்கள் எல்லாம் இருக்கு. போய் போய் கதைப்போம். வாங்க போவோம். ரோட்டு எல்லாம் நீங்க பெரிய வேலை இல்லை. இங்க வாங்க, ரோட்டு எல்லாம் இப்படி கிடக்கு. சரி வாங்க. பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு. இந்த ஸ்கூலை தாண்டி போனோம்னா இங்கெல்லாம் நிறைய மாடுகள் ஓகே, இப்போ நாங்கள் ஒரு கொங்குரி ரோட்டால இறங்கிட்டோம். இது கடற்கரைக்கு தான் போக போகுது போலடாக்கு. ஐயா இதால போனால் வலைப்பாடுக்கு போமே. சரி ஐயா. ஆ வீடியோ எடுக்கிறாங்க யூடியூப் சேனல். என்ன நாங்கள் வர்ற பாதையில யானை காணோம். இப்போதான் கடைக்காரன் நான் சொல்றேன். அவ்வளோ ஆக்கள் நிப்பிட்டேன், யானை நிற்குவேன்.
ஓ, சனமே வார இல்லைங்க.
நாங்கள் தெரியாம வந்துட்டோம்.
அது அந்த இப்ப இந்த
அந்த அண்ணா கடுக்கு அந்த அண்ணா சொல்றேன், ஏன் இதால வந்து நீங்களா?
இந்த இந்த வெள்ளப்பெருக்கு நடந்தല്ലോ.
ஓ
நீங்க வந்தது மோசம், ஒன்றுக்கு நல்லதானே. இப்ப ரெண்டு பாதையும் கவர் பண்றீங்க ஒரே டைம்ல.
ஓ இல்லை, எங்களுக்கு தெரியும், அது பாதை நல்லா இருக்கு.
அந்த வெள்ளப்பெருக்கோட தான்.
நிறைய பறவையில பார்த்து நாங்க.
இப்ப ரெண்டு பாதையாலையும் போக போறீங்க இப்ப.
ஓ, ஆனா அது பொல்லாத பாதை, ஆட்கள் கூடித்தான் போவாங்க, தனியா போக இல்லை.
இங்கே பாருங்க, இதுல ஒரு குளம் தெரியுது. கொங்குரி ரோட் வந்து ரெண்டா பிரியுது. இங்கே பாருங்க, இங்கே காட்டுங்க. இந்தியாவில் ஒரு இடம் போகுது, குடி தண்ணீர் கிணறு இருக்கு. இங்கே குளம் இருக்குது. இந்தியாலேயும் ஒரு ரோட்டு போகுது, மணல் ரோடு. பொதுச்சந்தை ஒரு சின்ன ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். வரைக்கும் பாருங்க, ஒரு சர்ச் ஒன்று தெரியுது. சர்ச்சை சுற்றி இப்போ புறம் தண்ணி கரை நல்லா இருக்குண்ணே. ரோட்டு போட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இதுல புனித அன்னமால் கடற்தொழிலாளர் சங்கம் இருக்கு. இப்படியே கடற்கரை கிட்ட வந்துட்டோம். சந்தை ஒன்று. ஓகே, நாங்கள் இப்போ வந்து இது என்ன கிராமம்?
இது வலைப்பாடு.
வலைப்பாடு கிராமம். இதில் 2-3 கடற்கரை இருக்குன்னு சொன்னவன். இது வந்து பிரதான.
இதுதான் பிரதான கடற்கரை.
இப்போ இதில் என்ன மீன்கள் பிடிபடும் இந்த கடற்கரையில்?
இந்த கடற்கரையில் கூடுதலாக இப்போ வந்து நண்டும் கணவாயும் தான்.
நண்டு கணவாயுமா? பாருங்க, எந்த பெரிய பூவரசு ஒன்று நிற்குது. எந்த பெரிய ஒரு பூவரசு, மசுக்குட்டி தான் இருக்கோ தெரியாது. நட்சத்திர மீன். இது என்ன மீன் அண்ணா?
இது வந்து அதல்
அத்தலி மீனா. பாருங்க, திருக்கைன்ற வால், அதாவது திருக்கையை வெட்டி போட்டு கழுவியை போட்டிருக்கணும். குட்டி குட்டி மீன்கள் எல்லாம் தெரியுது இதுக்குள்ள. கடலுக்கு இருக்கிற கணவாய எல்லா மீனும் கொத்தி சாப்பிடுது. என்ன மீன் தெரியாது. இங்கே பாருங்க, இந்த கடற்கரை வந்து ஒரு குடா டைப்பில் இருக்குது, இப்படி ரவுண்டாக இருக்குது. வலைப்பாடு எனும் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். குட்டி தம்பி விளையாடி கொண்டிருக்கிறார்.
சனிக்கிழமை லீவு
லீவுனால இன்றைக்கு.
இல்லை வந்தா வேலை இப்போ விடியும் கொண்டு வந்து கடற்கரை போகிறது.
ஓகே,
ஓ வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் என்னவா இருக்கிறீங்க? செயலாளரோ?
நாங்கள் வந்து வலைப்பாடு கடற்தொழில் சங்கத்தினுடைய ஒரு செயலாளர்.
ஆமாம்.
நாங்கள் வந்து சங்கம் வந்து கொமனாக சாமான் எடுக்கிறது, எடுத்து வந்து வியாபாரிகளுக்கு ஏற்றுமதி செய்து கொமிஷன், அதாவது தொழிலாளிகள்கிட்ட வந்து கொமிஷன் எடுக்கிறது.
ஆஹா
கொமிஷன் எடுக்கிறது மூலம் வருடத்தின் இறுதியில், அதாவது மார்கழி மாதத்தின் இறுதியில் அந்த கொமிஷன் காசு வந்து எல்லா தொழிலாளிகளுக்கும் அவர்கள் சேர்த்தபடி பகிர்ந்து கொடுக்கப்படும் இந்த காசு.
ஆ
அது ஒரு விஷயமாக சங்கம் செய்துன்னு வருது. மற்ற கொடுப்பனவுகள் கொடுக்கிறது வந்து வெளியிடங்களில் வந்து கதைச்சி தொழிலாளிகளுக்கு வலைகள், கயிறுகள்
ஆஹா. இப்போ இங்கேயும் கஷ்டப்பட்டாக்கள் இருக்கணும் அப்படி.
இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்.
எல்லாருமே இங்கே 100க்கு 100 வீதமானாக்கள் ஃபுல்லாக கடற்தொழில் தான்.
ஆ
அப்போ போட் இன்ஜின் இருக்கிற ஆட்களோடு சேர்ந்து மற்ற ஆட்களும் சேர்ந்து கடல் தொழிலுக்கு போகிறது.
ஆமாம்.
மற்ற விஷயம், அந்த ஒரு இறப்பு வீடுகள் நடந்ததுன்னு சொன்னால் அதுக்கு சங்கம் வந்து 20,000 ரூபா காசு கொடுக்கும்.
ஆ
அப்படி எல்லா விஷயங்கள்லேயும் சங்கம் வந்து ஒரு கடற்தொழில் சங்கம் வந்து இந்த வலப்பானுடைய ஒரு முதுகெலும்பாக இருக்குது.
ம்
அப்போ அந்த விஷயம் வந்து மற்ற இஞ்சத்தி தொழில் வந்து என்னென்னு சொன்னால் நண்டு வலைக்கு போகிறது, மற்ற கணவாய்க்கு போவாங்க, மற்ற இரவு வழியே வளிச்சல், வளிச்சலுக்கு போகிறது.
ம். ஆஹா. வலிச்சலண்டா
வளிச்சல்னா மீன் வலை,
மீன் விலை. சரி சரி.
மீன் வலைக்கு போகிறது. மீன் பிடிக்கிறது.
இப்போ மீனில் என்ன மீன்கள் இங்கே பொதுவாக பிடிபடும்? பெரிய பெரிய மீன்களா?
பெரிய மீனுன்னா அருக்குலா, அஞ்சலா, பாறை, ஓரா, இத்தனை மீன்கள் வந்து எல்லாம் கலந்து பிடிபடும்.
வேற எல்லாம்? ஆ ஆமாம்.
மற்றபடி சொல்லப்போனால் அவ்வளோதான் இருக்குது.
ஆ அட்டை விளக்கினோம். அட்டையும்
அட்டை வளர்க்குறது, மற்ற பாசி வளர்க்குறது.
அது பெண்களோ பாசி விளக்கினோம்.
இப்போ பெண்கள்ன்னு எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து அதை வளர்ப்பாங்க.
ஆ சேர்ந்து. ஆமாம்.
போய் கட்டும்போது உதவி செய்வாங்க ஆண்கள், மற்றபடி பெண்கள் போய் கடலில் பார்த்து அலசி தந்துட்டு வர்றது.
அதுவும் ஏற்றுமதியோ?
அதுவும் ஏற்றுமதி செய்கிறது தான். எடுத்து காய போட்டு ஏற்றுமதி செய்கிறது.
உங்களோட பேர் என்ன அதை சொல்லுங்க.
என் பேர் வந்து ஜெனிஸ்டன்.
ஜெனிஸ்டன். சரி அண்ணா, நன்றி அண்ணா.
Okay, thank you.
Okay okay.
இருக்குது.
குடி தண்ணி மேலே எப்படி வருதுண்டு? கிணறும் நல்ல தண்ணி இருக்கும் இங்கே.
நல்ல நீர் இருக்குது.
நல்ல தண்ணி இல்லையே?
கொஞ்சம் ஏரியா அந்த ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் தள்ளி போகும்.
தாண்டி போன தண்ணியும் பிரச்சனை இருக்குண்ணா கொஞ்சம்.
தண்ணி வாட்டர் டேங்க் லைன் வந்துட்டு எடுக்கு இன்னும் கொடுக்கல இங்கே.
லைன் வந்துட்டு. சரி சரி.
தான் தண்ணி எடுக்கலாம் குடி தண்ணி.
இது பிசியோ பிரதேச ஓகேண்ணா சரி.
வாட்டர் டேங்க் பெரிய இந்த டிராக்டர்.
நாங்கள் அந்த சேர்ச்சையும் பார்த்துட்டு வர போகிறோம்.
Okay okay.
Okay.
எந்த இந்த பெரிய சைஸ் தானே?
ஓ பெரிய சேர்ச்சும் பழைய சேர்ச்சும் பார்க்கட்டாமா சார்?
அது அங்கே இருக்கு பழைய சைஸ்.
ம் சரி அண்ணா. அஜி என்ன கலாச்சாச்சோ கடல் காத்துக்கு கலாச்சாரம் வெயில் என்ன?
வெயில்
இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னா சர்ச் இருக்கான், பழைய சர்ச் இருக்குது, புது சர்ச் இருக்குது. அதே மாதிரி என்ன இன்னொன்று சொன்ன வேணும், சிமெட்ரி இருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டு போவோம் வாங்க. இப்போ இது கடலுக்கு போகிற அவுட் மோட்டராம். இப்போ இதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். இது எங்கே இருக்குன்னா அந்த கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குது. ரிப்பேரும் இங்கே செய்கிறீங்களோ?
ஓ ஓ அது வீட்டை சனிக்கிழமை இந்த சர்வீஸ் மாற்றோம்.
எல்லாம் இருக்கு. ஆ நீங்கள் மட்டுமா அப்பா அப்படி சேர்ந்து?
அப்பா நிற்கிறது.
சரி சரி,
அப்பா தான் நிற்கிறேன்.
Okay okay okay. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது புனித அன்னம்மாள் சர்ச். இது வந்து புது சர்ச்சுன்னு சொன்னவன். அதே மாதிரி பழைய காலத்து சர்ச் அங்கால இருக்காம அதை நாங்கள் அங்கால காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே பாருங்கோ, இந்த ஜீசஸை சிலுவையில் அறையிற படிமுறை அந்த அந்த ஸ்டெப் இருக்கு பாருங்க. இந்த சர்ச்சை சுற்றியே இருக்கு. இந்த இதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஒவ்வொரு முறை. சரி, ஓ இது வந்து கிறிஸ்மஸுக்கு தான் செஞ்சிருக்கணுமே. இந்த வைக்கோல் எல்லாம் கிடக்கு பாருங்கோ, வடிவா இருக்கு. அந்த சர்ச்சுக்கு முன்னால் இந்த காட்சி அளிக்குது. மைனா மைனா, ஐயோ மைனா அங்கே காணேன் மைனா. இதில் ஒரு புது ரோட்டு வந்து போட்டு கொண்டிருக்கீங்கன்னா இப்படி நாங்கள் நடந்து போகிறோம். பாருங்க எப்படி இருக்கு, வடிவா இருக்கா? இங்கே பாருங்க எவ்வளோ வடிவா இருக்கு. இதில் ஒரு பழைய இது சேர்ச்சுன்னு சொன்னவன், ஆனால் வந்து பழைய சேர்ச்சு இதானோ தெரியாது. இதுக்கு கிட்ட தான் பழைய சேர்ச் இருக்குன்னு காட்டி விட்டவன். அந்த காலத்து சேர்ச். இங்கே பாருங்க பூவரசுகளை, எவ்வளோ பூவரசுக்கு மத்தியில் இந்த சேர்ச் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் மறக்காமல் எங்களுக்கு ஆதரவு தரணும்னு நினைச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னடா இதில் வந்து நிறைய எருமத்தீவு பார்க்க போகிறோம், இரணத்தீவு பார்க்க போகிறோம், கக்லா தீவு என்ன ஏதோ ஒரு தீவு ஒன்று இருக்குது, அதுவும் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த சர்ச்சின் பின்பக்கம் வந்து கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க மாடுகள் மேய்ஞ்சி கொண்டிருக்குது. நல்ல ஒரு இயற்கையான இங்கே நெருஞ்சி முள் என்ன இது வந்து விடத்தல் மரம். இது பழைய பள்ளிக்கூடமா?
இது இங்கே
பாருங்க, இதுதான் பழைய பள்ளிக்கூடம். இப்போ இயங்குற இல்லையோ?
இல்லை இல்லை, இப்போ சும்மா டியூஷன் சென்டர் வர அந்த ப்ரோக்ராம்.
இதுதானே பழைய சர்ச்.
இது பாதி அறம்
ஆ ஆ இது பாதிரியேற்ற வீடா? ஓகே, நாங்கள் வந்து பழைய தேவாலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க இப்போ கட்டினன்ற இதில் இருக்கு மங்கியாலம். இங்கே முன்னுக்கு வந்து க்ரூஸ் போட்டிருக்கு. அதே
6 மாதம்
81ஆம் ஆண்டு
இல்லை, 81.
81ஆம் ஆண்டு சில புதுப்பிச்சிருப்பீங்க என்ன?
ஓ, இது புதுப்பிச்சிருப்பது பழசு. இது
உள்ள பாவம் அப்படி இருக்கு. இந்த மரம் என்ன இல்லை, மரவேல் அங்கே நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த இது மரத்தாலானது. இந்த தீராந்தி நிலை எல்லாம் மரம்.
பழைய
இங்கால எல்லாம் தேக்க மரம் வச்சிருக்கணும். இப்படியே வந்தோம்னா இங்கே வந்து சிமெட்ரி இருக்கு, இந்த இறந்தாக்களை புதைக்கிறது. அங்கே பாருங்க, நீளமாக தெரியுது கடல். அது கடல். ஆனால் இங்கே வந்து நல்ல தண்ணி கிணறு ஒன்று இருக்குது. அதுக்கு தான் வந்து இருக்கிறோம். நல்ல தண்ணி கிணறு. இங்கே தேக்க போல தேக்கம் காடு மாதிரி வச்சிருக்கணும். பாருங்க, இந்த கடலுக்கு பக்கத்துலேயும் ஒரு நல்ல தண்ணி கிணறு. ஆனால் பாவிக்காம விட்டுட்டோம். பாருங்க கடல் எப்படி இருக்கு. என்ன ஜூஸ் பண்ணி தாரேன்னு கூட்டி கொண்டு தெரிகிறேன். இது பட்டிப்பூ. இந்த கடற்கரையில நீங்க பார்க்கக்கூடிய இருக்கு.
ஜூஸ் பின்னே தான் குடிக்கலாம். இங்கே இடங்கள் இருக்கு. நாங்கள் முன்ன பெருக்க மரங்களை எல்லாம் பார்த்து தான்
ஆஹா, இங்கால வந்து ஒரு புட்டி இருந்ததா முந்தி வந்து ஃபேமஸாக இருந்ததா. இப்போ எல்லாம் மரங்கள் மூடி தெரியாமல் இருக்குது. இதில் ஒரு பெரிய புட்டி இருந்ததா முந்தி. சின்ன பிள்ளை எல்லாம் இதில் வந்து விளையாடுறதா.
போன பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாமே. ஹெல்மெட்டோட வலிக்கிட்டாச்சு வெயிலுக்கு காரணமாக. அண்ணா தான் கைட் பண்ணி கொண்டிருக்கிறேன். புட்டிக்கு போகிறோம். இங்கே பாருங்க, இந்த இதில் வந்து நத்தை ஒட்டி இருக்கு. இதால வாங்க கஜி, இதானே என்ன அஞ்சால பெரிய பள்ளமாக இருக்கு. என்ன தண்ணி நிற்குமா மாரி காலத்தில்?
தண்ணி நிற்கிறது.
இங்கே பாருங்க, இதுல இருந்து விழுந்து விளையாடலாமே. ஆ இதெல்லாம் இயற்கையாக வந்த பெட்டியெல்லாம் என்ன? ம் சரி, இப்போ அடுத்தது எங்கே போகிறோம்?
பெருக்க மரம்.
பெருக்க மரம். ஓகே, பாருங்க சேர்ச் எப்படி இருக்குன்னு, பழைய சேர்ச். இப்போ நாங்கள் போக போகிறோம். எப்படி இருக்கிறது இங்கே பாருங்க. இது இந்த ரோட்டால போய் பெருக்க மரம் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். நல்ல கரை ரோடு எப்படி இருக்கு என்ன? வெயிலெல்லாம் வாட்டுது. இதுல ஒரு சர்ச், சின்ன சர்ச். பெருக்க மரத்தை நோக்கிய எமது பயணம். இப்ப பாருங்க, இந்த இவ்வளவு தூரம் கொஞ்சம் தூரம் போக வேண்டியா இருக்கு இதை பெருக்கு மரத்தை பார்க்க. என்ன இன்னும் வேற இல்லை பெருக்க மரம். என்ன இவ்வளவு தூரம் போய் கொண்டிருக்கோம். அங்க பாருங்க, அங்க பாருங்க எப்படி இருக்கு.
முந்தியாம் இங்கே ஆக்கள் எல்லாம் இருந்தவையா பாருங்க. அதால தான் இந்த
இல்லை,
துருசு சிலுவையெல்லாம் வச்சிருக்கணும் இது வழியா.
இப்போ புதுசாக வந்த ஞாபகமா
ஆ கட்டியிருக்கணுமா? நாங்கள் மோட்டார் சைக்கிளை விட்டுட்டு நடந்து தான் போக போகிறோம். இப்போ இந்த பாதை ஒன்று இருக்குது பாருங்க, இதுக்குள்ளால இந்த காட்டு பாதைகளால் போக போகிறோம்.
ஒப்லாச்சு
பொக்குலாச்சி காயா. சரி, நாங்கள் இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க பெருக்க மரம். ஓ நல்லா இருக்குன்னு, பெரிய பெருக்க மரம். புரியும். இதுதான் பொபாப் ட்ரீ என்று சொல்றது, பெருக்க மரம். இது மன்னார்ல எல்லாம் இருக்கு, நெடுந்தீவுல இருக்குது, மற்றது பூங்காவத்துல எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. இது ஒரு பக்கம் அங்காலே இன்னொரு மரம் மாதிரி இருக்கு. இங்க போற மாதிரி இருக்கும், இதுக்கு போற மாதிரி இருக்கு. இது அந்த முந்தி வந்து போர்த்துகேயர்கள் வந்து இந்த குதிரைக்கு சாப்பாடுக்காண்டி கொண்டு வந்து வச்ச மரம் தான் சொன்னவன். நான் கிராம தாக்கல் யாரையும் கேட்போமன் ஆடுது சத்து கேட்டு.
பேலன்ஸ் இல்லையா?
இந்த வலைப்பாடு கிராமம் வந்து எங்க மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது இந்த போர்டர் அங்கால மன்னார் தானே, என்ன yaalpanam மன்னார். இங்கே நிறைய மரங்கள் இருக்குது. இதெல்லாம் பாலை மரம். இது எப்போ மாதம் அண்ணா சீசன்?
இனி வரும் இந்த மாசமா
இப்போ சின்ன காய்க்க தொடங்கும் போல என்ன?
பூக்கள்
கஜீவன் கஜீவன் யானை லத்தியன் நான். இது ஒரு காட்டுப்பூ ஓடியா இருக்குண்ணா. இதுதான் பண்டி வந்து வந்து உழுது சாப்பிட்றதாம் இந்த இடங்களை. இப்போ எப்படி ஆக்கி வச்சு ஒரு குழி குழி ஆக்கி வச்சுட்டு போயிருக்கு. கிழங்கு சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். ம் ஓ ஹார்பர் மாதிரியா? இங்கே பாருங்க, அந்த பேய் முனை நாகமுனை டெபிள்ஸ் பாயிண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். மண்டைக்கு அஜீவன், இப்போ நாங்கள் பார்க்க போகிறது நாகமுனை பேய் முனையா டெவில்ஸ் பாயிண்ட். அந்த அண்ணா கூட்டி வந்தவர். பாருங்க, இதுவும் வந்து இங்கே சீர் செய்யாமல் இருக்குது. மழை வெள்ளம் பெருகி அங்கால கடலுக்கு போகிறத தடுக்கிற ஒரு துருசுன்னு சொல்கிறது.
கடல் தண்ணி அணைக்கட்டு.
ம் ஓ அதே மாதிரி கடல் தண்ணியும் உட்போகாமல் இங்கால கட்டியிருக்கு. போய் பார்ப்போம். இதைத்தான் டெவில்ஸ் பாயிண்ட் இருக்கு. இன்னும் ஒன்றும் அங்கால இருக்கான். இங்கே பாருங்க, என்ன சொல்லுகிறது? நல்லா இருக்குண்ணே இந்த பறவைகளோட சத்தமும். அங்கெல்லாம் பெரிய ஆழமான கடல் இல்லை.
மேல கட்டா விட்டாங்க.
இந்த பெய்ய காண இல்லைன்னா. இந்த கிராமத்தின் மைதானம் ஜெகமீட்பர் மைதானம் விளையாட்டு, ஜெகமீட்பர் விளையாட்டு கழகமாம். இப்படி நாங்கள் இந்த ரோட்டால போகிறோம். ரோல்ஸ் இருக்கு. என்ன சாப்பிட போறீங்க? பெப்சி. இது ஒரு சாப்பாடு கடை ஒன்று. இந்த கடையில், இந்த கிராமத்துல இதுதான் ஒரு கடையோ சாப்பாடு கடை.
சந்தைக்கு ஒன்று இருக்குது.
ஓகே, கொத்துகள் எல்லாம் இருக்கு.
இதுதான் இப்போ மெயினாக இருக்குது. கொத்து இருக்கு, கொத்து இருக்குது, ரைஸ் இருக்குது.
இங்கே பாருங்க, எல்லாம் வச்சிருக்கு. ரைஸ் எல்லாம் இருக்கு. Okay, thank you.
இது.
Killinochi Valaippadu Roman கத்தோலிக்க பாடசாலை. இங்கே இருக்கிற ஒரே ஒரு ஸ்கூல் இதுதான், ரோமன் கத்தோலிக்க பாடசாலை. பாருங்க, இப்போ ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறோம். பசிக்கிறதா?
சரியா பசிக்குதுன்னா
ஓகேயா? Okay, pass.
என்ன காணாம நாங்கள் நல்லா தான்.
ம், நல்லா இருக்கும். நல்லா சாப்பாடு தான். இப்போ கொஞ்சம் வெங்காயம் கேட்டுருக்குறோம், வெட்டி தருக்குன்னு. ஓகே, நீங்கள் இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருந்தது. அடுத்ததாக இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஐயோ தொலைக்காதடா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் இன்னும் நிறைய வீடியோ வலைப்பாடில் எடுக்க போகிறோம். நிறைய என்னென்னு பொறுத்திருந்து பாருங்க. அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கிராமத்துக்கு நீங்கள் விசிட் பண்ணியிருந்தா இன்னும் இப்படியான கிராமங்கள் எங்கெங்கே இருக்காண்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.